Hi friends, இன்னைக்கு ரொம்ப சிம்பிளான ஹெல்தியான snacks எப்படி ரெடி பண்ணலாம்னு இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். நைட்டு ஃபுல்லா ஊற வச்ச வெள்ளை கொண்ட கடலையை முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றி கொஞ்சம் மஞ்சள் தூள் உப்பு போட்டு வேக வச்சு எடுத்துக்கிட்டு அதுல கொஞ்சம் கட் பண்ண வெங்காயம், தக்காளி, சாட் மசாலா, தேவைக்கு உப்பு போட்டு நல்லா கிளறி விட்டுக்கணும். லெமன் ஜூஸ் 2 ஸ்பூன் போட்டுக்கணும். கடைசியா கொத்தமல்லி தூவி கிளறி விட்டா ஹெல்தியான easy and simple snacks ready ஆயிடும். உங்களுக்கு வேணும்னா மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கலாம். என் பசங்களுக்கு காரம் செட் ஆகாது, அதனால நான் மிளகாய் தூள் ஆட் பண்ணல. நான் வீடியோல பண்ணிருக்கிற மாதிரி நீங்க செஞ்சு கொடுத்தீங்கன்னா எல்லா பசங்களும் பிரியமா சாப்பிடுவாங்க. இந்த வெள்ளை கொண்ட கடலைக்கு மட்டும் இந்த மெத்தட் இல்லைங்க. இந்த மெத்தடை யூஸ் பண்ணி வேக வச்ச வேர்க்கடலை, பச்சை பயிறு, கருப்பு கொண்ட கடலையில கூட இந்த சாட் பண்ணிக்கலாம். இந்த சாட் வேக வச்ச பயிறு கடலை வகைகள்ல மட்டும் இல்லைங்க, வேக வைக்காத முளைக்கட்டிய பயிர் வகைகள், கடலை வகைகள்ல கூட இந்த சாட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி முளை கட்டிய பயிர் வகைகள், கடலை வகைகள்ல அப்படியே சாட் போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா வேக வச்சும் சாட் போட்டுக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு வகையை யூஸ் பண்ணி snacks பண்ணி கொடுக்கறதுனால படிக்கிற பிள்ளைங்களோட மூளை வளர்ச்சிக்கும் சரி, உடல் ஆரோக்கியத்துக்கும் ரொம்ப நல்லதுங்க. இந்த சிம்பிளான மெத்தட் யூஸ் பண்ணி ஒவ்வொரு நாளும் ஸ்கூலுக்கு snacks ரெடி பண்ணி கொடுத்து அசத்துங்க. ஓகே, இன்னொரு வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் take care and thanks for வாட்சிங்.
Subscribe my channel, click all bell icon, like and follow us. Sharing is caring. Stay tuned for upcoming video and thanks for watching.